அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். பாரத்தை தாங்கிடும் பூரணியே, எங்கள் பாவங்கள் நீங்கிட காரணியே. பாரத்தை தாங்கிடும் பூரணியே, எங்கள் பாவங்கள் நீங்கிட காரணியே. சீரள்ளி குவித்திடுவாயே, சிரமத்தை தவிர்த்திடுவாயே. சீரள்ளி குவித்திடுவாயே, எங்கள் சிரமத்தை தவிர்த்திடுவாயே. பாரத்தை தாங்கிடும் பூரணியே, எங்கள் பாவங்கள் நீங்கிட காரணியே. ஆரத்தை உனக்கு சூட்டிடுவோமே, அருள்தனை உன்னிடம் கேட்டிடுவோமே. ஆரத்தை உனக்கு சூட்டிடுவோமே, அருள்தனை உன்னிடம் கேட்டிடுவோமே. ஆரத்தி எடுத்து காட்டிடுவோமே, ஆரத்தி எடுத்து காட்டிடுவோமே. அமுதினை அன்பாய் ஊட்டிடுவோமே, உனக்கு அமுதினை அன்பாய் ஊட்டிடுவோமே. உனக்கு அமுதினை அன்பாய் ஊட்டிடுவோமே. பாரத்தை தாங்கிடும் பூரணியே, எங்கள் பாவங்கள் நீங்கிட காரணியே. சீரள்ளி குவித்திடுவாயே, சிரமத்தை தவிர்த்திடுவாயே. சீரள்ளி குவித்திடுவாயே, சிரமத்தை தவிர்த்திடுவாயே. சிரமத்தை தவிர்த்திடுவாயே. பாரத்தை தாங்கிடும் பூரணியே, எங்கள் பாவங்கள் நீங்கிட காரணியே. நன்றி, வணக்கம்.